தமிழக அரசு பள்ளிகள் மற்றும் தமிழக அரசு பள்ளி மாணவ மாணவிகள் எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம், அவங்க படிக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், அவங்களுடைய சிலபஸ், இது எல்லாமே ஒஸ்டா தான் இருக்கு. நம்ம திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு காலை உணவு திட்டம்னு காலையில எல்லா ஸ்கூல்ஸுமே எல்லா அரசு பள்ளிகளிலுமே சாப்பாடு போடுறாங்க. அவங்க போடக்கூடிய அந்த சாப்பாடு சாப்பிடுற மாதிரி இருக்கா? அவங்க போடுற சாப்பாடு கெட்டு போன ஸ்மெல் வருது, அவங்க போடக்கூடிய சுண்டல்ல புழுலா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்க அழுதுட்டே வீடியோ போட்டாங்களா இல்லையா? ஆனா பஞ்சாயத்து கிணறு மாதிரி வாயை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கக்கூடிய லபோதிபோ லபோதிபோன்னு கத்திக்கிட்டே இருக்கக்கூடிய விஜய் டிவி புகழ் டிடி இருக்காங்க இல்லையா, அவங்கள மாதிரியான நபர்களை வச்சுக்கிட்டு இந்த திமுக எப்படி ப்ரமோஷன் பண்றாங்க? காலை உணவு திட்டத்தை எப்படி இவங்க ப்ரமோஷன் பண்றாங்க?
ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம், இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம்.
இப்ப ரீசெண்டா கூட திமுக சார்பாக, திமுக அரசு சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடந்திருந்தது. அந்த நிகழ்ச்சியில காலை உணவு திட்டத்தின் கீழ் சமைத்த ஒரு சாம்பாரை அந்த டிடி இருக்காங்க இல்லையா, டிடி அக்கா, அந்த அக்கா டேஸ்ட் பார்த்து ஐயோ செமையா இருக்குது, இத மாதிரி ஒரு சாம்பாரை நான் அது வரைக்கும் வாழ்நாள்ல தின்னதே கிடையாது, சூப்பரா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அந்த அக்கா பேசியிருந்தாங்க. இந்த டிடி இருக்காங்க இல்லையா, இவங்க சரியான கிரிஞ்சி அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இவங்க பச்சையா நடிக்கிறாங்க, கிரிஞ்சி தனம் தான் பண்றாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். எனக்கெல்லாம் இவங்கள சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது. இவங்களாலேயே, இவங்களுடைய பிஹேவியர்னாலேயே நான் விஜய் டிவியை பாக்குறதே கிடையாது. அப்படிப்பட்ட கிரிஞ்ச அக்காவை கூட்டிட்டு வந்து இந்த திமுக என்ன மாதிரியான வேலை எல்லாம் பார்த்திருக்காங்க தெரியுமா? இந்த அக்கா அந்த திமுக நிகழ்ச்சியில பேசினதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்பவே அதற்கான பதிலடியை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அண்ட் ஆல்சோ அந்த அக்கா கிட்ட ஒரு கேள்வியும் வச்சிருந்தேன். பட் சிச்சுவேஷன் வேற மாதிரி போனதுனால என்னால அந்த கண்டென்ட் குறித்தான வீடியோவா போடவே முடியல. பட் இப்போ இந்த வீடியோல அந்த அக்கா கிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த கேள்வியை கேட்கறேன். இந்த அக்கா அந்த மேடையில டேஸ்ட் பண்ணாங்க பாத்தீங்களா சாம்பாரு. அந்த சாம்பாரு காலை உணவு திட்டத்தின் கீழே காலையில சமைச்ச சாம்பாரு. இவங்க நடத்தின இந்த ப்ரோக்ராம் சாயங்காலம் நடக்குது. காலையில சமைச்ச சாம்பாரு எப்படிங்க சாயங்காலம் வரைக்கும் நல்லா இருக்கும்? இதுல ஏதோ ஒரு அக்கா அந்த சாம்பாரை அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வராங்க. அங்க இருந்த டிடி அக்கா ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த சாம்பாரை டேஸ்ட் பண்ணி, ஆஹா செம்மையா இருக்குது, டேஸ்டா இருக்குது, நைஸ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது எப்படிக்கா காலையில செஞ்ச சாம்பாரு சாயங்காலம் வரைக்கும் சூடா சூப்பரா இருக்கும்? சொல்லுங்க எப்படி இருக்கும்? டிராமாவா இருந்தாலும் அதுல ஒரு லாஜிக் வேணாமா? இப்படியா நடிப்பீங்க? இப்படியா பச்சையா கிரிஞ்சாவா நடிப்பீங்க? அண்ட் ஒன் மோர் திங், இத மாதிரி ஸ்கூல்ல பசங்களுக்காக சமைக்கக்கூடிய உணவுகளை அங்க வேலை பார்க்கறவங்க யாருமே அதை வீட்டுக்கெல்லாம் கொண்டு போக கூடாது. பாத்திரத்துல எடுத்துக்கிட்டு வீட்டுக்கோ வெளியோலாம் கொண்டு போக கூடாது, இது சட்டம். ஆனா இந்த திமுக என்ன பண்ணிருக்கு, திமுக அரசு என்ன பண்ணிருக்கு, இவங்களுடைய இந்த ப்ரொமோஷன் வீடியோவுக்காக இவங்களையே பில்டப் பண்றதுக்காக இது மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க இல்லையா, அந்த நிகழ்ச்சியில இந்த காலை உணவு திட்டத்தை குறித்து புகழ்ந்து பேசணும் அப்படின்றதுக்கு இவங்க சமைச்ச இந்த சாம்பாரை உண்மையாலே இவங்க தான் சமைச்சாங்களா இல்லைன்னா ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்தாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் இவங்க காலை உணவு திட்டத்தின் கீழ் ஸ்கூல்ல சமைச்ச உணவுன்னு சொல்றாங்க. ஒருவேளை அது உண்மையா இருந்ததுன்னா அவங்க பண்ணது சட்டப்படி குற்றம், சட்டப்படி தப்பு. இவங்களுக்காக இவங்களை ப்ரொமோட் பண்றதுக்காக சட்டத்தையே வளைச்சி இவங்க என்ன மாதிரியான வேலை எல்லாம் பாக்குறாங்க பாத்தீங்களா? டிடி இருக்காங்க இல்லையா, இந்த அக்கா பத்தி சொல்லணும்னா இந்த அக்கா 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 500 ரூபாய்க்கு தான் நடிப்பாங்க. நார்மலாவே அந்த அக்கா அப்படிதான் நடிப்பாங்க. ஆனா இந்த முறை இந்த அக்கா டிடி அக்கா ஸ்டேஜ்ல 500 ரூபாய் வாங்கிட்டு 5000 ரூபாய்க்கு நடிச்சிருக்காங்க. 5000 ரூபாயில 50,000 ரூபாய்க்கு நடிச்சிருக்காங்க. அது ஒழுங்கா நடிச்சிருக்காங்களா? இல்ல, மகா மட்டமா நடிச்சிருக்காங்க. ஏக்கா உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இருக்காதா சொல்லுங்க? உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இருக்காதா? என்ன கர்மமோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே மாதிரி நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இருக்கார் இல்லையா, அவரு இதே மாதிரி ஸ்கூல் பசங்களை வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் இன்னொரு டிராமாவை போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 300 குழந்தைகளை கூட்டின்னு போய் தியேட்டர்ல இட்லி கடைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா, அந்த படத்தை பார்த்திருக்காரு. தனுஷ் நடிச்சு இயக்கிய இட்லி கடை இருக்கு பாருங்க, அந்த படத்தை இப்ப அவரு பார்த்திருக்காரு. ஒரு அமைச்சரா இருக்கிறவர், சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கிறவர் பண்ற வேலையா இதெல்லாம்? தெரியாம கேக்குறேன், ஒரு அமைச்சர் இப்படிதான் நடந்துக்குவாரா? இங்க தமிழக அரசு பள்ளிகளுக்கு சுகாதாரமான சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய பள்ளிகள் இல்ல, ஒழுங்கான பள்ளி கட்டிடங்கள் இங்க இல்ல, சுத்தமான ஆரோக்கியமான உணவுகளை இந்த திமுக அரசு அந்த குழந்தைகளுக்கு போடுறது கிடையாது. அதை ஒரு அமைச்சரா இருக்கக்கூடிய திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் சரி பண்ணுவாரு, அதெல்லாத்தையுமே ஒழுங்கு நெறிப்படுத்துவாருன்னு பார்த்தா இங்க இவரு 300 ஸ்கூல் பசங்களை கூட்டின்னு போயிட்டு இட்லி கடை படத்தை பார்த்துட்டு இருக்காரு. இந்த திமுக காரங்க பண்ணக்கூடிய இந்த அரசியலை பாருங்களேன், மகா மட்டமான அரசியலை பாருங்களேன். ஒரு பக்கம் சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி கொடி பிடிச்சிட்டு கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அரசியல்வாதிகள் சினிமாவுக்கு பசங்களை கூட்டிட்டு போறாங்க, ஸ்கூல் பசங்களை சினிமாவுக்கு கூட்டிட்டு போறாங்க. திராவிட மாடல் விளம்பர மாடல்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதுக்குன்னு இப்படியா இப்படியா? இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா இதை பார்த்த ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பநிதி இருக்கார் இல்லையா, அவர் ப்ரொடியூஸ் பண்ற முதல் படம் இந்த படம், இந்த இட்லி கடை இருக்கு இல்லையா இந்த படம். சோ அவருக்கு எந்த விதமான கெட்ட பெயரும் வரக்கூடாது, அவருடைய ஃபர்ஸ்ட் படம் நல்ல படமா இருக்கணும், வெற்றி படமா இருக்கணும் அப்படின்றதுக்காக அமைச்சர் இது மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தமிழகத்துல இப்பதான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கிட்னி திருட்டு விவகாரம் எவ்வளவு பெருசா பேசப்பட்டதுன்னு பார்த்தோம். அது இன்னும் முடியவும் இல்லை. அந்த கிட்னி திருட்டு விவகாரமானது இப்போ வரைக்கும் முடியவே இல்லை. கிட்னி திருட்டு குறித்து கேள்வி கேட்டா அது கிட்னி திருட்டு கிடையாது, அது கிட்னி முறைகேடு அப்படின்ற மாதிரி இதே அமைச்சர் தான் சொன்னாரு, இதே மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் சொன்னாரு. கிட்னி திருட்டு விவகாரம் இல்ல இல்ல கிட்னி முறைகேடு விவகாரம் குறித்து இவர் ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாரு, ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் ஏதாச்சும் எடுப்பாருன்னு பார்த்தா எல்லா பசங்களையும் கூட்டிட்டு போயிட்டு இட்லி கடை திரைப்படத்தை பார்த்துட்டு இருக்காரு. நடிகர்கள் எல்லாருமே அரசியல் பேசுறாங்க, அரசியல் பண்றாங்க, அரசியல்வாதிகள் எல்லாருமே இப்ப நடிக்க போயிட்டாங்க. சினிமால நடிக்கலனாலும் சீரியல்ல நடிக்கலனாலும் இத மாதிரி பிரஸ் மீட்ல பொது இடங்கள்ல நடிக்க தான் செய்யறாங்க. உண்மையாலே தமிழகத்துல என்ன கர்மம் நடக்குதுன்னே புரியலங்க. இதுல இந்தியாவின் முன்னோடியே இந்த திராவிட மாடல் தான் அப்படின்ற மாதிரி தம்பட்டம் அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு.க. Stalin அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி யார் தெரியுமா? பாஜகவா, அதிமுகவா, அண்ணாமலையா? கிடையாது. எடப்பாடி பழனிசாமியா? கிடையவே கிடையாது. சீமான், விஜய், தவெக, நோ நோ நோ, இவங்க யாருமே கிடையாது. Stalin அவர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி யாருன்னா அவருடைய வாய் தான். தன்னுடைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம தன்னுடைய ஆட்சியின் லட்சணத்தை குறித்து பேசாம சும்மா சும்மா தொடர்ந்து பாஜகவை குறை சொல்றது, மத்திய அரசு மீது பழிய தூக்கி போடுறது, சும்மா அவங்களே பிடிச்சி வம்புக்கு இழுக்கிறது, ஆளுநரை நோண்டி விடுறதுன்னு பண்றாரு பாத்தீங்களா? அதெல்லாம் தான். வம்புக்கு இழுக்கிறது தப்பானா? கிடையாது, தப்பே கிடையாது. அரசியல்வாதிகள் அது மாதிரிதான் பண்ணி ஆகணும். பட் ஒருத்தரை நாம வம்புக்கு இழுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கை சுத்தமான கையா இருக்கணுமா இல்லையா? சுத்தமான கையா இருந்துகிட்டு நாம அவங்கள குற்றம் குறை சொல்றது, அவங்க மேல பழி போடுறது, அவங்கள வம்புக்கு இழுக்கிறது செஞ்சா அது தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. சென்ஸ் நாம அத மாதிரி இருக்கும் பொழுது அவங்க மேல குறை சொன்னாதான் அவங்களால நமக்கு எதிராக எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாது. நம்மளை பார்த்து அவங்க கை நீட்டி பேச முடியாது. ஆனா திமுகவுடைய ஆட்சியின் லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியாதா? நம்ம கை இங்க சுத்தமா இல்ல, முதுகு ஃபுல்லா அழுக்குதான் இருக்கு. இதுல மத்தவங்களை கை நீட்டி பேசுறது, அவங்க முதுகுல எவ்வளவு அழுக்கு இருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி அவங்க மீது பழி போட்டு அவங்க மேல அவதூறு பரப்புறதெல்லாம் தான் இங்க திமுக காரங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா முதலமைச்சர் Stalin அவர்களும் அதை தான் பண்றாரு. இப்ப ரீசெண்டா அக்டோபர் 3ஆம் தேதி ராமநாதபுரத்துல அரசு சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்திருந்தது. அந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் Stalin அவர்கள் கலந்துகிட்டு தேவையே இல்லாம மத்திய அரசை போட்டு தாக்கியிருக்காரு. மத்திய அரசு குறித்தும் பாஜக குறித்தும் அங்க பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த நிகழ்ச்சி தமிழக அரசு சார்பாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அங்க இவங்களுடைய ஆட்சியின் லட்சணத்தை குறித்து பேசுமே தவிர ஏன் பாஜகவை பற்றியோ மத்திய அரசு பற்றியோ பேசணும்? பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஆனா நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் பேசியிருக்காரு. ஏன் சொல்லுங்க? இங்க பெருசா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, இவங்கதான் ஒண்ணுமே பண்ணலையே, ஒண்ணுமே பண்ணாம இருக்கும் பொழுது எப்படி அதை குறித்து பேசுவாங்க? ஒண்ணுமே பண்ணாமையே எல்லாத்துக்குமே காரணம் திராவிட மாடல் தான், நீ பேண்ட் போட்டதுக்கு சட்டை போட்டதுக்கெல்லாம் காரணம் திராவிடம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒண்ணுத்த பண்ணியிருந்தாங்கன்னா என்னென்னலாம் பேசியிருப்பாங்க. தன்னுடைய சொந்த அரசு நிர்வாகமே தோத்து போயிருக்கு, தோத்து போய் படுத்துட்டு இருக்கு, ஐசியூல படுத்துட்டு இருக்கு. ஆனா இவரு இத பத்தி எல்லாம் பேசாம நேரா போயிட்டாரு. மத்திய அரசை தாக்கி பேசுறதுக்கு நேரா அங்க போயிட்டாரு. அந்த மேடையில முதலமைச்சர் Stalin அவர்கள் ரெண்டு முக்கியமான பொய்களை சொல்லியிருக்காரு.
பச்சையான பொய்களை பேசியிருக்காரு. இப்போ நாம அந்த ரெண்டு பச்சை பொய்களை தான் ஃபேக்ட் செக் பண்ண போறோம். கரூர்ல ஒரு டிராஜடி நடந்தது. அந்த ஒரு விஷயத்தை விசாரணை பண்ணணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு உடனடியாக ஒரு பெரிய டீமை ஃபார்ம் பண்ணி கரூர்ல என்ன நடந்தது அப்படின்றத என்கொயரி பண்றதுக்காக உடனடியாக தமிழகத்துக்கு ஒரு டீம் அனுப்பிச்சாங்க. ஸ்பெஷல் டீம் அனுப்புனாங்க. மத்திய அரசினுடைய அந்த ஒரு நடவடிக்கை குறித்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, தமிழகத்துல இயற்கை பேரிடர் நடக்கும் பொழுதெல்லாம் மத்திய அரசு ஸ்பெஷல் டீமை அனுப்பவே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த டிசாஸ்டருக்காக நாம குறிப்பிட்ட அளவு ஒரு ஃபண்டு கேட்டிருந்தோம் இல்லையா, ஒரு தொகையை கேட்டிருந்தோம் இல்லையா, அந்த நிதியை மத்திய அரசு நமக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு பொய்யை நாம ஃபேக்ட் செக் பண்ணலாம். 2023ல மிக்சாங் புயல் அப்படின்ற மாதிரி தமிழகத்துல ஒரு புயல் வந்தது. 2024 ஜனவரி மாசம் 2024ல ஏற்பட்ட இந்த புயல் காரணமாக வெள்ளம் வந்தது. ஏகப்பட்ட மக்கள் அதுல கஷ்டப்பட்டாங்க. நிறைய பேருக்கு அவங்களுடைய உடைமைகள் பறிப்போச்சு. இந்த சேதத்தை உடனடியாக மதிப்பீடு செய்யணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு ஒரு குழுவை தமிழகத்துக்கு அனுப்பிச்சாங்க. IMCT இப்படிப்பட்ட ஒரு டீமை தமிழகத்துக்கு அனுப்புனாங்க. அது மட்டும் இல்லாம மாநில பேரிடர் மீட்பு நிதியின், அதாவது SDRFன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு நிதியிலிருந்து மத்திய அரசு தன்னுடைய பங்காக கிட்டத்தட்ட 900 கோடியை அரசுக்கு கொடுத்திருக்கு, தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கு. 900 கோடிங்க, 900 கோடியை மத்திய அரசு தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கு. அப்புறம் 2024ல ஃபெங்கல் புயல்னு ஒண்ணு வந்தது. இந்த ஃபெங்கல் புயல் வந்து போனதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட சேதாரங்கள் தமிழகத்துல ஏற்பட்டது. அந்த சேதாரங்களை மதிப்பீடு செய்வதற்காக கடந்த முறை எப்படிப்பட்ட ஒரு குழு அனுப்புனாங்களோ அதே மாதிரி அந்த IMCT குழுவை மத்திய அரசு தமிழகத்திற்கு அனுப்புனாங்க. இந்த சேதாரங்களை உடனடியாக சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு தமிழக அரசுக்காக கிட்டத்தட்ட 944.80 கோடியை உடனடியாக விடுவிச்சிருக்காங்க. இதே மாதிரி வெள்ளம் ஏற்படும் பொழுது அந்த மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக மத்திய அரசு கடந்த 5 ஆண்டுகளை மட்டும் தனிப்பட்ட ரீதியில 59.82 கோடி ரூபாயை தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கு. இந்த எல்லா விஷயமும் SDRF இருக்கு இல்லையா, அவங்களுடைய வெப்சைட்ல அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டவுட்டா இருந்ததுன்னா தயவு செய்து மத்திய அரசுடைய அந்த ஒரு வெப்சைட்ல போய் பாருங்க. எந்தெந்த வருஷத்துல என்ன மாதிரியான இயற்கை பேரிடர்கள் தமிழகத்துல நடந்திருக்கு, அதற்கான நிதியாக எவ்வளோ பணங்கள் மத்திய அரசு மாநில அரசுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒட்டுமொத்த விவகாரமும் அந்த வெப்சைட்ல இருக்கு. 2025, 2026 இந்த ஆண்டுல மட்டும் மத்திய அரசு பேரிடர் நிதி உதவியாக மத்திய அரசு தமிழக அரசுக்கு எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்காங்க? 522.34 கோடி. 522.34 கோடி கொடுத்திருக்காங்க 23/7/2025 அந்த நிலவரப்படி. இதே மாதிரி டிசாஸ்டர் இயற்கை பேரிடர்கள் நடக்கும் பொழுது எப்பொழுதுமே மத்திய அரசு மாநில அரசுக்கு உதவியாக தான் இருந்திருக்கு. மாநில அரசுக்கு தேவையான எல்லா உதவிகளும் மத்திய அரசு செஞ்சிருக்கு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் தன்னுடைய நிர்வாக தோல்வியை மறைக்கணும், மூடி மறைக்கணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து மத்திய அரசு மீது அவதூறுகளை மட்டும்தான் பரப்பிட்டு வராரு. இப்ப முதலமைச்சர் Stalin அவர்கள் அந்த மேடையில பேசின ரெண்டாவது பொய் பற்றி பார்க்கலாம். தமிழகத்துல கரூர்ல நடந்த இந்த ஒரு டிராஜடிக்கு மத்திய அரசு உடனடியாக ஒரு ஸ்பெஷல் டீம் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி மணிப்பூர்ல ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது ஏன் மத்திய அரசு அங்க ஸ்பெஷல் டீம் அனுப்பல அப்படின்ற மாதிரி இவர் கேட்டிருக்காரு. தமிழ்நாட்டுல வேங்கை வயல்னு ஒரு இடத்துல ரொம்ப கேவலமான அருவருப்பான ஒரு சம்பவம் நடந்தது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் குடிக்கக்கூடிய குடிநீர் தொட்டில எவனோ ஒருத்த மலத்தை கலந்திருக்கான். அந்த ஒரு விஷயத்தை குறித்து விசாரிக்கிறதுக்காக அங்க பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்க போனாரா? இல்ல, போகவே இல்லை. ஆனா அவரு மணிப்பூருக்கு ஏன் ஸ்பெஷல் டீமா மத்திய அரசு அனுப்பல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய தமிழகத்துல என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, மக்கள் இங்க என்ன மாதிரியான கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாம தொடர்ந்து மத்திய அரசையே குறை சொல்லிட்டு இருக்காரு. முக்கியமா மணிப்பூருக்கு மத்திய அரசு ஒரு டீம் அமைச்சிருக்காங்க, ஸ்பெஷல் டீம் அமைச்சிருக்காங்க. இவருக்கு தான் தமிழகத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலையே. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு மணிப்பூருக்கு அனுப்பின டீமை பத்தி இவருக்கு எப்படிங்க தெரியும்? நம்முடைய மத்திய உள்துறை இருக்கு இல்லையா, அவங்க மணிப்பூர்ல நடந்த விவகாரத்திற்காக ஒரு ஆணையத்தை அமைச்சிருந்தாங்க. ஜூன் மாசம் 4ஆம் தேதி 2023 அப்பவே மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு ஆணையத்தை அமைச்சிருந்தாங்க. இந்த ஆணையத்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்க தெரியுங்களா? முன்னாள் தலைமை நீதிபதி அஜய் லம்பா, அப்புறமா ஹிமான்சு சேகர் தாஸ், இவர் வந்து ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அப்புறம் அலோகா பிரபாகர், இவர் வந்து பாத்தீங்கன்னா ஓய்வு பெற்ற IAS அதிகாரி. இவங்க இருக்கக்கூடிய ஒரு டீமை தான் நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு ஸ்பெஷல் டீமா ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. மே மாசம் 3ஆம் தேதி 2023 அன்னைக்குதான் மணிப்பூர்ல இப்படிப்பட்ட ஒரு பெரிய கலவரமானது வெடிச்சுது. மே மாசம் நடந்ததுக்கு உடனடியாக ஜூன் மாசம் ஒரு ஆணையத்தை அமைச்சிருந்தாங்க. அந்த ஆணையத்துடைய வேலை என்னன்னா, மணிப்பூர்ல இது மாதிரி நடக்கிறதுக்கான காரணம் என்ன, இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா, எத்தனை பேர் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த விவகாரத்தையுமே அங்க அவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே அவங்க ஆய்வு செஞ்சிருக்காங்க. இப்ப அப்படியே நம்ம தமிழக அரசு கிட்ட வரலாமே, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட வரலாமே. வேங்க வயல்ல ஒரு கொடூரமான சம்பவம் நடந்தது, அந்த பக்கம் போகல. கள்ளச்சாராயம் குடிச்சு அத்தனை பேர் உயிரிழந்து போனாங்க, அந்த பக்கம் போகல. அப்புறம் தமிழகத்துல கௌரவ கொலைகள் எவ்வளவு நடந்துட்டு இருந்தது, எவ்வளவு நடந்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கும். அது குறித்து நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெருசா பேசினதே கிடையாது. ஆனா இவரு இப்போ மணிப்பூர் குறித்து பேசுறாரு, மணிப்பூர் குறித்து கவலைப்படுறாரு. திராவிட மாடல் ஆட்சியின் கீழே இங்க இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்டவர்கள் நீதி வேணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாளா வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. ஆனா அது குறித்தெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசாம எங்கேயோ இருக்கக்கூடிய மணிப்பூர் குறித்து இவர் இங்க உட்கார்ந்துகிட்டு கவலைப்படுறாரு. அது குறித்தான கேள்விகளை கேட்கிறாரு. மணிப்பூருக்கு மத்திய அரசு டீமை அனுப்புனாங்களா, அவங்க ஒரு டீமை ஃபார்ம் பண்ணாங்களா, ஆணையத்தை ஃபார்ம் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. கடைசியாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பொய் மேல பொய்யா பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. மத்திய அரசு மீதும் பாஜக மீதும் அவதூறுகளை மட்டும்தான் பரப்பிட்டு வராரு. அவருடைய திராவிட மாடல் இருக்கு இல்லையா, அது படுதோல்வி அடைஞ்சிருக்கு. ஒஸ்ட் மாடல்னா அது திராவிட மாடல் தான் அப்படின்ற ஒரு பெயரும் அது வாங்கியிருக்கு. அவருடைய நிர்வாக தோல்வியை ஒத்துக்கிட்டு அந்த நிர்வாக தோல்வியை சரி பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணாம இங்க நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொய் தான் பேசிட்டு இருக்காரு. மத்திய அரசு மீதும் பாஜக அரசு மீதும் அவதூறு தான் பரப்பிட்டு இருக்காரு. அதே மாதிரி தன்னுடைய நிர்வாக தோல்வியின் காரணமாக ஏற்பட்ட படுகொலைகளை மூடி மறைப்பதற்காக என்ன பண்ணணுமோ அதை தான் பண்றாரு. அதுலதான் முனைப்பு காட்டுறாரு. நம்ம தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும் முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படிப்பட்ட தலைவர், பிரதமர் மோடி எப்படிப்பட்ட தலைவர்னு.
எல்லாருமே என்ன மன்னிச்சுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு ஒப்பீடு இருக்கு இல்லையா, ஸ்டாலின் மோடி அப்படின்ற ஒரு ஒப்பீடு இருக்கு இல்லையா, இதுவே ரொம்ப ரொம்ப தவறானது. இவங்க ரெண்டு பேருமே நாம ஒப்பீடு பண்ணவே கூடாது. மோடியின் மத்திய பாஜக அரசு மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக என்னென்னலாம் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்காக என்ன மாதிரியான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்றது நல்லாவே தெரியும். கேவலம் ஓட்டு வங்கிக்காக இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நமக்கு ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக எங்கேயோ இருக்கக்கூடிய பாலஸ்தீனுக்கு ஆதரவாக இங்க உட்கார்ந்துகிட்டு போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அது குறித்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. அப்பப்போ காசா குறித்து, பாலஸ்தீன் குறித்து எல்லாம் பேசிட்டு இருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன் மக்களுக்கும் சுத்தமா சம்மந்தமே கிடையாது. முக்கியமா பாலஸ்தீன் மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் யாரு அப்படின்றது தெரியவே தெரியாது. ஆனா இவரு இங்க உட்கார்ந்துகிட்டு தொடர்ந்து பாலஸ்தீன் விவகாரம் குறித்து பேசிட்டு இருக்காரு, இஸ்ரேலுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. ஏன் தொடர்ந்து இவர் இது மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காருன்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான், அந்த ஓட்டு வங்கிக்காக மட்டும்தான். கேவலம் இஸ்லாமியருடைய ஓட்டு வங்கிக்காக இஸ்லாமியர்களை கவர் பண்றதுக்காக தான் இத மாதிரி பாலஸ்தீன் நாடகத்தை அவர் போட்டுட்டு இருக்காரு. நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொய் பேசுறதை நிறுத்திட்டு, பாஜக மீதும் மத்திய அரசு மீதும் அவதூறு பரப்புறதை நிறுத்திட்டு, மற்ற இடங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து போக்கஸ் எல்லாம் பண்ணாம நம்ம மாநிலத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, நம்முடைய ஆட்சியின் கீழே தமிழக மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் போக்கஸ் பண்ணி பார்த்தாருன்னா நல்லா இருக்கும். தமிழகத்துல சட்ட ஒழுங்கு அப்படியே டாப்ல இருக்கு. இங்களுடைய மக்கள் சந்தோஷமா குதூகலமா இருக்காங்க. அதனாலதான் இவர் இங்க இருக்கக்கூடிய மக்களை குறித்து பேசாம, இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து பேசாம வேற எங்கேயோ நடக்கக்கூடிய விவகாரங்களை தூக்கிட்டு வந்து இங்க பேசிட்டு இருக்காரு. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா, ஃபர்ஸ்ட் தமிழகத்தை கவனிங்க. முதல்ல உங்க கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஆட்சியின் லட்சணத்தை கவனிங்க, ஒழுங்கான ஆட்சியை கொடுங்க. அப்புறம் மணிப்பூர் பக்கம் போலாம், குஜராத் பக்கம் போலாம், பாலஸ்தீன் பக்கம் போலாம். ஃபர்ஸ்ட் தமிழக மக்களை கவனிங்க. இங்க எல்லாருமே தத்தளிச்சிட்டு இருக்காங்க. இங்களுடைய மக்களை கை கொடுத்து காப்பாத்தாம பாலஸ்தீனுக்கு ஏன் நீங்க போறீங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.